வந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய இரண்டு மாவட்ட தலைவர்களே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் சூரிய அவர்களே சூரிய சொல்லும் போது அவருடைய தாத்தா திருக்கோயில் சுந்தரம் அப்படி எங்க இந்து முனைக்கு நிகழ்ச்சி முதலாளர் வந்துருவார் அன்னைக்கு இந்து மணிக்கும் இந்து மக்களுக்கும் ஆதரவாக பேசக்கூடிய யாருன்னா கோபால்ஜி அவர்களும் திருக்குவசுந்தரம் அவர்கள் நம்ம சூரிய அவர்கள் தாத்தா அவர்கள் அவர் கோயமுத்தூர்களே பயங்கரவாதிகளால் தாக்கப்பட்டு ஒரு மாதங்கள் ஆசிரியில் இருந்து வந்தார் தெய்வாதீனமாக அவர் அந்த நிகழ்வுல இருந்து தப்பித்து அந்த அளவுக்கு அவர் அந்த இயக்கங்களில் வேலை செஞ்சிருக்கின்றார் அவருடைய பேர சூரிய அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கா கட்சியினுடைய தொண்டர்களும் இந்து முனை தொண்டர்களும் திரளாக வந்திருக்கின்றீர்கள் மகிழ்ச்சி அளிக்கின்றது நமக்கு எல்லா விஷயம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க ஒரு ரெண்டு மூணு விஷயம் நான் சொல்றேன் இந்த பேரூராட்சியினுடைய அதிகாரியாகட்டும் சேர்மேன் ஆகட்டும் இந்த கோவிலுக்கு வந்து வரி வசூல் பண்ணக்கூடியது இது சுற்றுலா தலமா என்னன்னு போர்டு வைக்கணும் முதல்ல பக்தர்களுக்கு நாங்க பணம் வாங்கல அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க நம்ம இந்து முனை தொண்டர்களும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் பக்தர்களாக வருவாங்க நீ காசு வாங்கினா செருப்பால் அடிப்பாங்க அதனால நீ அதுக்கு தயாரா அந்த கட்டணம் வசூல் நீ நிறுத்தணும் இல்லைன்னா செருப்புல அடி கிடைக்கும் இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்து மூலியமாக இந்த செய்தியை சொல்ல வேண்டி இருக்கின்றது ஏற்கனவே சென்னிமலையில இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தது இந்த வேணா இந்த பணம் வசூல அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்களை சென்னி மலைய கிறிஸ்தவ மலையா மாத்துன்னு சொன்னான் அது வரைக்கும் அங்க இருக்க இந்துக்களுக்கெல்லாம் ஒன்னும் ரோசம் ஒன்னும் வரல என்னடா இது பாரம்பரியமான பல லட்சக்கணக்கான ஆண்டு இருக்கக்கூடிய முருகன் கோயில திருவிழா வந்து கிறிஸ்தவ மலையா மாத்துவன்னு சொன்னானே அப்படின்னு கொஞ்சம் அப்பதான் ரோசம் வந்திருக்குது ஒண்ணு அங்க இருக்க எல்லாம் அறைகூல் விடுத்தான் இதை கண்டிக்கணும்னு லட்சக்கணக்கான மக்கள் அந்த சென்னிமழலை கூடினார்கள் அதுக்கு அடுத்தது அதான் முருகனுடைய ஆரம்பம் திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் எல்லா செய்தியெல்லாம் பேப்பர்ல வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய காவல்துறை இந்த மாதிரி அதிகாரிகள் இதையெல்லாம் மீறி எங்க திருப்பரங்குன்றத்துல மிக பிரமாண்டமாக அந்த அரசாங்கத்தையும் அதிகாரிகளும் எதிர்த்து அங்க மிக பிரமாண்டமான கூட்டம் நடந்தது முருக பக்தருடைய மாநாடு பார்த்திருப்பீங்க இல்ல இங்க பாருங்க அங்க அவங்க என்ன காவல்துறை நமக்கு என்ன பிரச்சனை அவங்க வேலைக்கு போயிட்டு இந்த முருக பக்தருக்கு மாநாடுக்கு இந்த அரசாங்கமானது திமுக அரசாங்கமானது நாத்தி அரசாங்கமானது கடவுள் நம்பிக்கற்ற அரசாங்கமானது இந்த முருகர் பக்தர் மாநாட்டுக்கு ஜனங்கள் வரக்கூடாது எந்த அளவுக்கு தடை செய்யணுமோ அது மாதிரியான செஞ்சு முயற்சி பண்ணினாங்க இன்னைக்கு இந்த இந்தியா மாத்திரையில உலகம் பூரா பேசக்கூடிய அளவுல அந்த மாநாடு வெற்றி அடைந்திருக்கின்றது சிங்கப்பூர் மலேசியா ஜப்பான் ஜப்பான்ல இருந்துதான் வந்திருந்தாங்க இது மாதிரி உலக நாடுகள் இருந்தாலும் அந்த மாநாட்டுக்கு வந்து அந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கின்றது நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா இந்த மாதிரி நிகழ்வை இந்த பக்தர் முருகன் கோயில்ல பத்தமலை முருகன் கோயில்ல இந்த மாதிரியான ஒரு மாநாடு நடக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த பேரூராட்சி உருவாக்க வேண்டாம் என்று நான் நினைக்கின்றேன் உங்களுக்கு ஒரு நேரம் டைம் தரும் மாசத்துக்குள்ள நீங்க நிறுத்தலை நான் நிச்சயமாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் அறிவிக்கின்றேன் இங்க மிகப்பெரிய முருகபந்தர் மாநாடு மாதிரி இந்த இடத்துல இந்த தத்தமலை முருகன் பகுதியில் இந்த மாநாடு நடைபெறும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த அரசாங்கம் தூக்கிறிய வேண்டும் உளவுத்துறை எல்லாம் உடனடியாக மேல கொண்டு போக வேண்டும் வரி வசூலை நிறுத்த வேண்டும் இல்லை என்றால் இந்த பதஞ்ச வார்டில இருக்கக்கூடிய மக்களும் சரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் சரி இங்கே கூடி இந்த பஞ்சாயத்து அலுவலகமே இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நீங்க பெருந்தெல்லாம் வந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் மற்றவர்களுக்கும் நன்றி சொல்லிக்கூடிய நன்றி வணக்கம்